அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. Human இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்தணுமா, இல்லை ரோபோட்டிக் மாதிரி சார்ஜ் இருந்தால் மட்டும் ஒர்க் பண்ணிவிட்டு சார்ஜ் இல்லைன்னா அது ஒன்றுமே செயலற்ற நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கணுமா? நம்மளாம் என்ன பண்ணுறோம்? ரோபோட்டிக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோமா இல்லையா? அப்போ ஹியூமன் இன்டெலிஜென்சியை எப்படி அதிகப்படுத்திக்கலாம்னு தெரியுமா? அப்போது நம்ம எல்லாத்துக்கும் மனசு இருக்கா? அந்த மனசு சொல்கிறது தானே செய்கிறோம். அந்த மனசுல எப்படி பதிவாகுது? நம்ம பார்த்தது, கேட்டது, கெட்டது அறிவாக பதிவாகுது. அந்த அறிவு எப்படி பதிவாகுது? நம்ம பார்க்கறது, கேட்கறது, பேசுறது, இது எல்லாமே நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே பதிவேற்றிக்குவீங்க. ஒரு கம்ப்யூட்டரில், ஒரு மொபைலில் எப்படி நம்பர் சேவ் பண்ணுறோம், அதே மாதிரி நம்ம மனசுலையுமே பார்க்கறது, கேட்கறது, சொல்கிறது எல்லாமே பதிவேற்றி வச்சுக்குவோம். அந்த மனசு சொல்கிறது தான் நம்ம மூளை செய்யறதுக்கு தூண்டும், நம்ம செய்வோம். இப்போ அம்மா திட்டிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அழுவோம், உண்ணாவிரதம் இருப்போம், தூங்காமல் அழுதுகிட்டு இருப்போம், பிடிவாதம் பிடிப்போம். இது மனசில் பதிவாயிருக்குது. இதை மாற்றிக்கிறது நல்லதா, இல்லை இப்படியே இருந்தால் நல்லதா? ஏன்னா நீ பிடிவாதம் பிடிச்சிட்டு கோவிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இப்படியே உன் லைஃப் ஸ்டைலில் கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா உன்னோட human intelligency அறிவு வேலை செய்யாமல் நீ நினச்ச மாதிரி நினச்சபடி செய்ய ஆரம்பிச்சிருவ. இதனால் உன்னோட ஹெல்த் என்னாகும்? ஹெல்த்து பாதிப்படைஞ்சிரும், தலைவலிக்கும், தூக்கம் வராது, முடி ஃபுல்லாக கொட்டும், வயிறு வலிக்குதுன்னு அழுவோம், திடீர்னு காது வலிக்குதுன்னு அழுவோம். அப்போ நோயை உண்டாக்குறது எது? நம்மளோட மனசு அறிவு பதிவு தான். அப்போ அந்த அறிவை வந்து ஹியூமன் இன்டெலிஜென்சியை நம்ம எதுலெல்லாம் தேடுறோம்? மொபைல் என்ன பார்க்குறோம்? அடுத்தது என்ன பார்க்குறோம்? ரீல்ஸ் பார்க்குறோம். ஜாலியாக இருக்கிற ரீல்ஸ் என்னென்ன இருக்குதோ, நல்லா ஹைஃபையான டான்ஸு, குத்து டான்ஸு, நல்லா ஜாலியாக இருக்கிறது, டூர் போகிறது, இந்த மாதிரி இருக்கிறத பார்க்குறோம். இதை பார்த்துட்டு இருந்தால் நம்ம மனசு அதுக்கு வேலை செய்யுமா, நம்மளோட டெவலப்மெண்ட்டுக்கு வேலை செய்யுமா? அப்போது நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம மொபைலில் நம்மளோட படிப்புக்கு என்ன வேணும், தே ப்ராஜெக்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறோங்கிற பேரில் அதிக நேரம் என்டர்டெயின்மெண்ட்டில் இருந்துட்டு ஒரே ஒரு ரீல்ஸ் பார்க்குறேன், ஒரே ஒரு நாடகம் பார்க்குறேன், ஒரே ஒன்று மட்டும் பார்க்குறேன்னா என்டர்டெயின்மெண்ட் ஃபுல்லாக அதில் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட்டுக்கு தேவையானது எதுவுமே பார்க்காம விட்டுறோம். ஆனால் அம்மா கேட்டால் நல்ல விதமாக நல்ல பிள்ளையா ஒரே ஒன்று பொய் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? நம்மளுக்கு எது தேவையோ அதை தான் மனசில் பதிவேற்றினா மட்டும்தான் நம்மளை டெவலப் பண்ண முடியும். அப்போ நம்ம டெவலப் பண்ணிட்டா நம்ம தான் முன்னேற முடியும். ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்துவதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.